Hi friends, welcome to Tamil King channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் நம்ம வாங்குகிற பொருட்கள் எல்லாம் என்னென்ன stock இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம வீட்டிலேருந்தே செக் பண்ணி பார்க்குறது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு வீடியோ புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம தமிழ் கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நம்ம இப்போ ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் என்னென்ன stock இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக லைவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் இருக்கிற மெசேஜ் பண்ணுற அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் உங்கள் மொபைலில் வரும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா மெசேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அந்த இடத்துல கேபிட்டல் லெட்டரில் நான் சொல்கிறேன், நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. பிடிஎஸ் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டு ஒரு நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க, ஒன் ஜீரோ ஒன். ஸோ இந்த நம்பரை நீங்கள் கிளியராக பார்த்து நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இது டைப் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்பர் நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா டூ அப்படி சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வரும். ஸோ அந்த பாக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ நான் சொல்கிற நம்பர் நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. Nine seven seven three nine zero four zero five zero. So இந்த நம்பரை உங்களோட மொபைலில் நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் ரேஷன் கடையில் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பர்லேருந்து நீங்கள் இந்த மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ சென்ட் பண்ணி காட்டுறேன். சென்ட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் சென்ட் ஆகணும் இருக்காங்க. கீழே ஒரு மெசேஜ் ரிசீவ்டு அப்படி சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கீழே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பேக்கில் போய்க்குங்க. பேக்கில் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று வந்துருக்கும். ஸோ அந்த எஸ்எம்எஸ் ஓப்பன் பண்ணுங்கள். மெசேஜை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கடையில் என்னென்ன stock இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்பிளேலே வந்துடும். ஸோ நான் வாங்குற பொருள் வாங்குற ரேஷன் கடையில் என்னென்ன stock இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் டிஸ்பிளேல வருது பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் கிளியராக இந்த மாதிரி ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்து உங்களுக்கு ஈஸியாகவே நீங்கள் பொருள் வாங்குற ரேஷன் கடையில் என்னென்ன stock இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வீட்டிலேருந்தே செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு நீங்கள் பொருளை வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ரேஷன் கடைக்கு போகாமலே உங்களோட ரேஷன் கடையில் என்னென்ன பொருள் stock இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாகவே நீங்கள் உங்களோட மொபைல் மூலம் வீட்டிலேருந்து செக் பண்ணி பார்க்குறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம தமிழ் கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது Tamil king. Thank you. So இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் எதாவது இருந்துச்சுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு எனி டைம்னாலும் நான் ரிப்ளை தரேன். Thank you.